வணக்கம் உறவுகளே. போன வாரம் எங்கள் ஸ்டோர் கிளீனிங் ஒர்க்கில் கொஞ்சம் பிஸி ஆயிட்டதால் உங்களோட பேச முடியல. ரெண்டு மூணு பேர் ஏன் இந்த வாரம் பேசலை, உன் பதிவை கேட்கும்போது உன் கூட பேச மாதிரியே இருக்கிறாஜின்னு சொன்னாங்க. உங்களோட அன்பிற்கு என் மனமார்ந்த நன்றிகள். இந்த வாரம் குழந்தைங்க கிட்ட எப்படி பாசமாகவும் அதே நேரம் ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கிறதுன்னு பேசலான்னு சொல்லியிருந்தேன். இன்ஃபேக்ட் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதே கூட அவங்க மேலே நாம் வச்சிருக்கிற அக்கறையும் பாசமும் தானே. parenting கிறது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட். இன்னைக்கு சின்ன பசங்க கிட்ட இருக்கிற ஃபோன் addiction பற்றி பேசலாம். ஏன்னா இந்த addiction பலவிதமான ஹெல்த் மற்றும் பிஹேவியரல் இஷ்யூஸ்க்கு ரூட் காஸாக இருக்கிறது. அதனால இதை பற்றி முதல்ல பேசணும்னு தோணித்து. ரீசண்டாக கால் நியூபோர்ட் அவர்கள் எழுதின டீப் ஒர்க்குங்கிற புக்கை படித்தேன். பல பெஸ்ட் செல்லர் புக்குகளோட ஆத்தரான இவர் ஒரு மேக்ஸ் ப்ரொஃபஸர். குழந்தைகளோட டெய்லி இன்ட்ராக்ட் பண்ணுறதால அவங்களோட பிரச்சனைகளை புரிஞ்சுண்டு அவளுக்கு உதவணுங்கிற அக்கறையில் எப்படி ஒரு நல்ல மாணவனாக இருக்கிறது, எப்படி கம்மியாக ஒர்க் பண்ணி ஏ கிரேட் ஸ்டூடெண்ட்டாக மாறுறது இப்படின்னு பல புத்தகங்கள் எழுதியிருக்கார். இந்த டீப் ஒர்க் புக்கு கூட கர்மமே கண்ணாக அப்படின்னு தமிழ் மொழியில் கூட மொழிபெயர்க்கப்பட்டு கிடைக்கிறது. ஐம்பத்தி மூணு லாங்குவேஜில் மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகம் இது. இதை படிக்கும்போது ஒரு வேலையில் ஃபோக்கஸ் எவ்வளோ முக்கியம், அந்த ஃபோக்கஸ் mobile அடிக்ஷன்னால் எப்படி அஃபெக்ட் ஆகுதுன்னு புரிஞ்சுது. கொஞ்சம் வருஷம் முன்னால் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற நேரம் ஏழு நிமிஷமாக இருந்து இப்போது பன்னெண்டு வினாடிகளாக குறைஞ்சு போச்சுன்னு அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த கால குழந்தைகள் ஃபோன் அடிக்ஷனாக இருக்காங்க அப்படின்னு புலம்புறதை விட்டுட்டு இந்த நிலைக்கு காரணம் என்னன்னு யோசித்து அதற்கு தீர்வு காண்பது தான் ரொம்ப அவசியம். இதை எளிமையாக புரிஞ்சுண்டு மறக்காமல் இருக்கிறதுக்கு ஏ பி சி டி இ இந்த அஞ்சு லெட்டர்ஸை ஞாபகமாக கோட்வேர்டாக வச்சுக்கலாம். ஏ ஏன்னா அட்டென்ஷன். இன்னைக்கு குழந்தைகளுக்கு தேவைப்படுற அட்டென்ஷனை நம்மளால் கொடுக்க முடியல. நீங்கள் கேட்கலாம், எங்கள் அப்பா அம்மா எல்லாம் எங்களை எப்படி பார்த்துட்டாலோ அதை விட நாங்கள் எங்கள் பசங்களை ரொம்ப அக்கறையாக தானே பார்த்துக்கிறோம்னு. அக்கறைங்கிறது அவள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, அவளை பத்து டியூஷன் கிளாஸ்னு சேர்த்து விட்டுட்டு ப்ராக்ரஸை ட்ராக் பண்ணுறது இல்லை. அட்டென்ஷனுங்கிறது குவாலிட்டி டைம். குழந்தைகளுக்கு கதை சொல்லி சாதம் ஊட்ட எத்தனை அம்மாக்களுக்கு இன்னைக்கு டைம் இருக்குது? வேலைக்கு போகாத அம்மாக்களும் கூட இதற்கான பொறுமையோ இன்ட்ரெஸ்டோ இல்லை. ஸோ ஈஸியாக மொபைலை குழந்தை கையில் கொடுத்துட்டு சாதம் ஊட்டிடுறான், இல்லைன்னா அவளோட மற்ற வேலையை பார்க்க போயிடுறான். இந்த மொபைலில் வர்றதை விட லாஜிக்கே இல்லாத இன்ட்ரெஸ்டிங்கான கதைகளை உங்களால் சொல்ல முடியும். கதைகள் மூலமாக நல்ல தர்மங்களையும் எளிதாக எடுத்து சொல்லி கொடுக்க முடியும். அதற்கு கொஞ்சம் மெனக்கிடணும். நீங்களும் வேலைக்கு போயிடுறேன், கதை சொல்லக்கூடிய பாட்டி தாத்தாவையும் வீட்டில் வச்சுக்க மாட்டேன்னா குழந்தைகள் ஃபோன் பக்கம் போக வேண்டியதாயிடுறது. அதனால் குவாலிட்டி டைம் கொடுக்கணுங்கிறது ரொம்ப அவசியம்.
பி பினா போர்டம். குழந்தைகள் அடிக்கடி எனக்கு போர் அடிக்கிறதுன்னு சொல்கிறத கேட்டிருப்பேன். உடனே ஃபோனை பாருன்னோ இல்லை டியூஷனுக்கு போய் பாடம் படின்னோ சொல்லக்கூடாது. படிப்பை தவிர அவளுக்கு பிடிச்ச மாதிரியான ஹாபீஸை கண்டுபிடிக்கணும். அது பாடுறதாவோ டான்ஸ் ஆடுறதாவோ இல்லை அவுட்டோர் கேம்ஸாவோ கிராஃப்டாவோ எது வேணாலும் இருக்கலாம். ஏன் குழந்தைகளுக்கு சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணி பார்க்கறது கூட ஒரு த்ரில்லிங்காக இருக்கலாம். போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கான ஆல்டர்னேட்டிவ்ஸை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அது உங்களோட ஆசையாக இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு உங்களுக்கு டான்ஸ் ஆட பிடிச்சா குழந்தைய டான்ஸ் கிளாஸில் கொண்டு விட்டுறக்கூடாது. அவளுக்கு பிடிச்ச விஷயத்தை தான் அவள் என்ஜாய் பண்ண முடியும். பல ஆப்ஷன்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணி அவள் கிட்ட கேளுங்கோ. Let them choose. அவளுக்கு என்ன வேணுங்கிறத அவள் சூஸ் பண்ணட்டும். ரெண்டு நாள் முன்னால் ஒரு மாமியாத்தில் ருக்மிணி கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அங்கே அவா முழுக்க அந்த மாமியும் அந்த மாமியோட குழந்தையிடம் பண்ண கிராஃப்ட் ஒர்க்கால் ரொம்ப இருந்தது. பார்க்கவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படி ஒரு ஹாபீஸில் இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டோம்னா கிராஜுவலாக mobile addiction கம்மியாயிடும். சி சினா கிரெடிட். இந்த உலகத்தில் உங்கள் குழந்தை ஃபோனை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறது ப்ராக்டிக்கல் இல்லை. ரெஸ்ட்ரிக்டட் ஃபோன் டைமும் கண்டென்ட்டும் இருந்தால் ஓகே. அவள் எவ்வளவு நேரம் பார்க்கணும், என்னத்தை பார்க்கணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணுங்க. ஃபோன் டைம் கிரெடிட்டாக அவங்க சம்பாதிக்கட்டும். உதாரணத்துக்கு சின்ன பசங்களாக இருந்தால் அவளை என்கரேஜ் பண்ணுற மாதிரி கிரெடிட் போர்டு வைங்கோ. அவங்க ஒரு நல்ல விஷயத்தை செய்யும்போது உனக்கு ten minutes phone time credit ஆகிடுதுன்னு சொல்லுங்க. எதுவுமே ஃப்ரீயாவோ கிராண்டடாவோ இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்படி பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு நல்ல ஹேபிட்டையும் கூட கொண்டு வர முடியும். அடுத்தது கண்டென்ட். நல்ல விஷயங்களை பார்க்க மட்டும் அனுமதி கொடுங்க. என் பசங்க சின்னதாக இருக்கும்போது கிருஷ்ணன் கதை, செல்லமே செல்லம் ரைம்ஸு அது மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் இப்போது ஏதேதோ கேரக்டர்ஸ் வந்து பரபரப்பாக எதையோ பண்ணிகிட்டே இருக்கா. இல்லை எதையோ கீழே போட்டு உடைக்கிறா, தண்ணியை கொட்டுறது, சண்டை போடுறது, இப்படி எல்லா சீன்ஸும் வருது. குழந்தைகளாக தேடி இதை மாதிரி கண்டென்ட்டுக்கு போகிறது இல்லை. இது நமக்கு ஏஐங்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பண்ணுற உபகாரம். அதுவாகவே அடுத்தடுத்து காமெடிங்கிற பேரில் உருப்படாத விஷயத்தை காட்டும். நீங்கள் ஃபோனை அவள் கையில் கொடுத்துட்டா போதும். சயின்டிஃபிக்காக நாம் எதை தொடர்ந்து பார்க்குறோமே அதே மாதிரி நம்ம முகமும் குணமும் மாறிடுமா. அதனால் எதை பார்க்குறோம், எவ்வளோ நேரம் பார்க்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். டி டீனா டெமோ. டெமோன்னா குழந்தைகள் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ரோல் மாடலாக டெமான்ஸ்ட்ரேஷனாக நீங்கள் முதல்ல பெரியவா இருக்கணும். குழந்தைகள் நம்ம சொல்கிறத கேட்க மாட்டா, நாம் பண்ணுறதை தான் ரிப்பீட் பண்ணுவாள். ஸோ அவளுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு முன்னால் பெரியவா அவளோட ஃபோன் டைமை கண்ட்ரோல் பண்ணணும். ஒரு கவிதை படித்தேன். திருவிழாவில் தொலைந்து போன பிள்ளையை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்க காவல் நிலையத்தில் பெண். அவளது இடது கையில் கைபேசி பத்திரமாக இருந்தது.
ஃபோனுக்கு கொடுக்குற மரியாதையை கூட குழந்தைகளுக்கு கொடுக்கறது இல்லை. அப்பா அம்மாவா நீங்கள் சதா சர்வ காலமும் ஃபோனோடையே இருந்தேன்னா உங்கள் குழந்தைகள் அதை விட மோசமாக தான் இருப்பா. பழைய காலத்தில் வீட்டோட ஹாலில் ஃபோன் ஸ்டாண்டுன்னு ஒன்று இருக்கும். ஃபோன் வந்தால் அங்கே வந்து பேசிட்டு போகணும். அது நம்ம கையோடையே ஒட்டிண்டு இருக்காது. அதே போல் இப்போவும் ஃபோன் ஸ்டாண்ட் வைங்கோ. ஹாலில், ஒர்க்கிங் ரூமில் எங்கெல்லாம் தேவைப்படுறதோ அங்கெல்லாம் ஃபோன் வந்தால் எடுத்து பேசிட்டு அங்கேயே வைங்கோ. திரும்ப உடனே உடனே வாட்ஸ்அப் பார்க்கலன்னா குடி மூழ்கி போயிடாது. காலையில் சாயந்தரம் ஒரு பத்து நிமிஷம் அங்கே போய் நின்று வாட்ஸ்அப் செக் பண்ணுங்க. அப்போ தேவையில்லாததை பார்க்க மாட்டோம். எல்லா ஃபோன்லையும் டிஜிட்டல் வெல்பீயிங்னு ஒரு ஆப் இருக்கும். அதில் போய் டைமர் செட் பண்ணுங்க. அதை பார்த்தா தான் எவ்வளோ நேரம் நீங்கள் ஃபோனில் விரயம் பண்ணுறேங்கிறது புரியும். முதல்ல பெரியவா புரிஞ்சுண்டு குழந்தைகளுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும். சும்மா புலம்புறதுனால பிரயோஜனம் இல்லை. E E for electronic fasting, E fasting. நீங்கள் ஏகாதசி விரதம் போன்ற சாப்பிடாமல் இருக்கிற விரதங்கள் பற்றியும் அது நம்ம உடம்புக்கு தரும் நன்மைகள் பற்றியும் கேள்விப்பட்டிருப்பேன். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் ஃபாஸ்டிங் ரொம்ப அவசியம். இந்த விரதம் எப்படி இருக்கணும் தெரியுமா? வாரத்தில் ஒரு நாள், ப்ரிஃபரபிளி சண்டே, எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. T V, laptop, mobile phone, tablet இந்த மாதிரி எதையுமே யூஸ் பண்ணக்கூடாது. இதை கேட்ட உடனே பாதி பேருக்கு உயிர் போயிருக்கும். ஏன்னா சண்டே தான் இந்த வேலையை ரொம்ப ஜாஸ்தி நம்ம பண்ணுவோம். ஓடிடியில் வர்ற உருப்படாத படங்களை பார்த்து பொன்னான நேரத்தை வீணடிக்கிறது. இப்போது வெப் சீரிஸ் வேறு அனுமார் வால் மாதிரி போயிட்டே இருக்கும். நம்மளோட நேரத்தை சாப்பிட்டுட்டே இருக்கும். அப்போ என்ன தான் பண்ணுறதுன்னு தோணும். ஃபேமிலியாக எங்கேயாவது கோயில், பார்க்கு, வாட்டர் ஃபால்ஸ்னு அவுட்டிங் போங்க. கார்டனிங் பண்ணலாம், புக்கு படிக்கலாம். நிஜமாக ஆசையாக வாங்கின நிறைய புக் ஷெல்ஃபில் படிக்க நேரம் இல்லாமல் தூங்கிட்டு இருந்தது. அதெல்லாம் படிக்கிற வாய்ப்பு நோ ஸ்க்ரீன் சண்டே இம்ப்ளிமெண்ட் ஆன பின்னால் தான் எனக்கு கிடைச்சிது. என்னோட வாட்ஸ்அப் டிபியாவே நான் இதை வச்சுருப்பேன். யாரும் ஜாஸ்தி மெசேஜ் கூட அனுப்ப மாட்டா, rajee ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டான்னு. தேவைப்பட்டால் ஃபோன் பேசுவா. ஒரே எக்ஸப்ஷனாக ஃபோன் பேசுங்க. நம்ம உறவினர்களோடையோ பழைய ஃப்ரெண்ட்ஸ் கூடவோ பேசக்கூட நேரம் இல்லாமல் ஓடின்னு இருக்கோம். இந்த சண்டேயில் அவாகிட்ட பேசலாம். ஆன்மீகத்தில் ஆர்வம் இருந்தால் இந்த மாதிரி சத்சங்கத்தில் போய் கலந்துக்கலாம். இந்த ஈ ஃபாஸ்டிங் உங்கள் கண்களுக்கும் குறிப்பாக மனநலத்துக்கும் ரொம்ப நல்லது. ஏபிசிடிஇ மறக்க மாட்டேன் தானே? அடுத்த வாரம் குழந்தைகளோட வளர்ப்பில் இருக்கிற மற்ற சேலஞ்சஸ் பற்றியும் பேசுவோம். நிறைய பேசுவோம், புரிந்து கொள்வோம். நன்றி.